ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இனிமேல் பார்த்தீங்க அப்படின்னா இப்படி தான் வந்து செலெக்ஷன் வந்து இருக்க போகுது அப்படிங்கிற மாதிரி அதிரடியான ஒரு விஷயத்தை வந்து gautham gambhir வந்து சொல்லியிருக்காரு. கம்பீருக்கு முன்னாடி இந்திய அணிக்கு வந்து கோச்சாக இருந்த ராகுல் டிராவிட்டை பொறுத்த வரைக்கும் அவர் வந்து ஒரு அக்ரஸிவான பிளேயர் வந்து கிடையாது. ரொம்ப காமான ஒரு கோச்சாக தான் வந்து இருந்துட்டு போயிருக்காரு. அவருக்கு முன்னாடி கோச்சாக இருந்த ரவி சாஸ்திரியாக இருக்கட்டும், இல்லைனா விவிஎஸ் லக்ஷ்மணாக இருக்கட்டும், இவங்க எல்லாருமே வந்து ரொம்ப சாஃப்டாக இருக்கக்கூடிய ஆட்கள் தான். பட் கம்பீரை பொறுத்த வரைக்கும் அவர் வந்து ஸ்ட்ரைட் ஃபார்வர்டான ஒரு ஆள், கொஞ்சம் கோவப்படக்கூடிய ஒரு ஆள். ஆல்ரெடியே நம்ம வந்து virat kohli கம்பீருக்கு இடையே நடந்த பிரச்சனையை பற்றிலாம் வந்து பார்த்துருப்போம். லக்னோ அணியில் இவர் வந்து மென்டராக இருந்தப்போ பார்த்தீங்கன்னா இவர் உள்ளே வந்து சண்டை போட்டு பிரச்சனை பண்ணதெல்லாம் வந்து பார்த்துருப்போம். அந்த மாதிரி சூழலில் தான் இப்போ வந்து ஹெட் கோச்சாக வந்து கம்பீரை வந்து போட்டிருக்காங்க. கம்பீர் வந்து லக்னோ அணி மென்டராக இருந்து சடனாக பார்த்தீங்கன்னா கேகேஆருக்கு வந்தார். அவர் வந்த உடனே கரெக்டாக வந்து பிளேயர்ஸை வந்து ரொட்டேட் பண்ணி கேகேஆர் அணிக்கு வந்து கப்பு வாங்கி வந்து கொடுத்துட்டாரு. அந்த ஒரு நம்பிக்கையில் தான் இப்போ அவர் வந்து ஹெட் கோச்சாக பார்த்தீங்கன்னா இப்போ வந்து நியமிச்சிருக்காங்க. இப்போ கம்பீர் உள்ளே வந்த உடனே என்ன சொல்கிறாருன்னா, இனிமேல் சீனியர் அப்படிங்கிற முறையில் கண்டினியூஸாக உங்களுக்கு வந்து வாய்ப்பு கிடைக்கும்லாம் நீங்கள் வந்து நம்பாதீங்க. நல்லா ஆடினா மட்டும்தான் வந்து சான்ஸு. யங்ஸ்டர்ஸ் நிறைய பேருக்கு நான் வந்து வாய்ப்பு கொடுக்க போகிறேன். யங்ஸ்டர்ஸோட பேட்டிங் ஆர்டர், பவுலிங் ஆர்டர் எல்லாத்தையுமே நான் வந்து டோட்டலாக வந்து மாற்ற போகிறேன். ஸோ அதனால் உங்களுடைய திறமையை நீங்கள் ப்ரூவ் பண்ணால் மட்டும்தான் தொடர்ந்து நீங்கள் வந்து ஆட முடியும் அப்படிங்கிற மாதிரி கம்பீர் சொல்லியிருக்காரு. அதே மாதிரி அந்த ஒரு தேர்வுக்குழு விஷயத்துலையும் கம்பீர் வந்து தலையிடுவேன் அப்படிங்கிற மாதிரியும் வந்து சொல்லியிருக்காரு. ஜென்ரலாக வந்து ஒரு தேர்வுக்குழு வந்து ஒரு டீம் வந்து செலக்ட் பண்ணுறாங்க அப்படிங்கிற பட்சத்தில் கேப்டன் கோச்சுக்கிட்ட வந்து அவங்க என்னதான் பேசினாலுமே கூட முடிவு அவங்க கையில் தான் வந்திருக்கும். பட் கம்பீர் வந்து இப்போ என்ன சொல்லியிருக்காருன்னா, யார் யார் வேணுங்கிறத நான் வந்து சொல்லுவேன், அவங்க மட்டும்தான் வந்து டீமில் வந்து இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி அதிரடியாக வந்து ஸ்ட்ரைட் ஃபார்வர்டாக இப்படி தான் வந்து பண்ண போகிறேன் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருக்காரு. அதனால கம்பீருடைய அந்த தூக்க போகிற லிஸ்ட்டில் வந்து ரிஷப் பண்ட், கோலி இவங்களுடைய பேர்லாம் வந்து இருக்குது அப்படின்னு வந்து சொல்லப்படுது. நன்றி.